thug life இப்போ கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் மே 1ஆம் தேதி ரெட்ரோ படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை விட்டால் அடுத்த பெரிய படம் என்னன்னா ஜூன் மாதம் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகிற இந்த thug life தான். மணிரத்னம் இயக்கத்தில் உலகநாயகன் kamalhaasan, young super star Simbu எல்லாரும் நடிச்சிட்டு இருக்க இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகி சக்க போர்டு போட்டிருக்கு. கிட்டத்தட்ட 3 கோடிக்கு மேலே வந்து அந்த சாங்கை பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. இதனாலேயும் இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு தாறுமாறாக நாளுக்கு நாள் ஏறிட்டே இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ப்ரொமோஷன்ஸும் பார்த்தீங்கன்னா களைகட்ட ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக பல மாநிலங்கள், பல வெளிநாடுகள் எல்லாத்துலேயும் இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்தாகணும் அப்படின்னு அந்த ஒட்டுமொத்த டீமும் முனைப்பு காட்டுறாங்க. அதே சமயத்தில் இந்த படத்தை பற்றின பல விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த படத்தில் கமல் அவர்கள் ஒரு நெகட்டிவான கேரக்டர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி சிம்பு அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் கமலோட வளர்ப்பு மகனாக நடிச்சிட்டு இருக்காருங்கிறதே சொன்னோம். இப்போ அந்த விஷயம் உறுதியாயிடுச்சு. அது மட்டும் கிடையாது, சிம்பு அவர்கள் இந்த படத்தில் ஒரு போலீஸ் ஆஃபீஸராகவும் நடிக்கிறாரு. அதோட இந்த படம் முழுக்க முழுக்க இரண்டு பேருக்குமான அந்த எதிரும் புதிருமான மோதல்கள் தான். கமலுக்கும் சிம்புவுக்கான மோதல் தான் இந்த ஒட்டுமொத்த படம்ங்கிறாங்க. வழக்கமாக மணிரத்னம் தங்கள் எல்லா படங்களையும் இந்த மாதிரியான ஒரு மோதலை உருவாக்குவார். இப்போ ஒட்டுமொத்த படத்தையும் பார்த்த kamalhaasan அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சிம்புவை கூப்பிட்டு ஒரு அற்புதமான விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த படம் ஆரம்பிக்கும் போது என் படமாக ஆரம்பிச்சுது, ஆனால் முடியும் போது உன் படமாக முடியுது அப்படின்னு சொல்லி சிம்புவை சிலாய்க்கு வச்சிருக்கிறார். ஸோ அந்த அளவுக்கு சிம்புவுக்கும் மிகப்பெரிய ஒரு கதாபாத்திரத்தை மணிரத்னம் கொடுத்துருக்காரு. சிம்புவும் அதை அதி அற்புதமாக பண்ணிட்டாராம். ஸோ சிம்புவுக்கு இதுவரைக்கும் விட்ட கேப்பை எல்லாம் சேர்த்து இந்த படம் thug life அடிக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ தக் லைஃபின் மூலம் சிம்பு அவர்கள் இன்னொரு மாநாடு அப்படின்னே சொல்ற அளவுக்கு அந்த படம் அவருக்கு வெற்றியை தருமா? பொறுத்திருந்து பார்ப்போம். thug life ஜூன் 5ஆம் தேதி எப்படியெல்லாம் மிரட்ட போகுது அப்படின்னு.